அபீனா என்ன அது சாம இங்கே வரும் ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி பூ வாங்கினேன். தங்கா, ஏய், ஹெவியாக ஒர்க் பார்க்க கூட நேற்று டாக்டர் சொன்னார்.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, துணி தானே துவைக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன் வா, இங்கே வாரு வா, பார்த்துக்கிறேன் வா.
நான் துவைச்சு
இந்தா இந்தா பூவு. போ, நீ போ, நீ இடத்த கழிவு, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
அட இந்த ரெண்டு தான் நான் துவைச்சுக்கிறேன். நீ வெள்ளை துணி நீங்க துவைச்ச அழுக்கே போகாது.
நீ வீட்டில் நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாது, கிளம்பு.
நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இப்போ வந்துட்டு செய்யாத செய்யாதன்னு.
இனிமே நான் செஞ்சுக்கிறேன்றல, நான் வர்றதுக்குள்ள நீ செஞ்சா அதுக்கு நான் பொறுப்பா? நான் உன்னை செய்ய சொன்னாங்களா?
கடைக்கு போய் கா- எத்தனை மணிக்கு கடைக்கு போனீங்க?
இல்லை, நான் வந்துட்டு உன்னை செஞ்சு வை அப்படின்னு சொல்லி சொன்னேனா?
எத்தனை மணிக்கு கடைக்கு போனீங்க? இப்போ மணி எத்தனை?
சரி ரைட்டுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் முன்ன பின்ன ஆயிடுச்சு, நாளையிலேருந்து கட் பண்ணிக்கலாம் சரியா?
ஏ கரெக்ட் பண்ணிட்டு அப்புறம் பேசுங்க.
கட் பண்ணிக்கிறேன் நான். சும்மா வந்து இப்படி டென்ஷன் ஆகிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்காத சரியா? புரியுதா? பூ வை முதல்ல மண்டையில்.
நான் தலை சீவி வச்சுக்கிறேன்.
சரி விடு, இன்றைக்கி ஒரு நாள் தப்பு பண்ணிட்டு நான் நாளையிலேருந்து கட் பண்ணிக்கிறேன் சரியா? நேற்று இன்றைக்கி தப்பு பண்ணிட்டேன், நாளைக்கு கட் பண்ணிக்கிறேன் சரியா?
கரெக்ட் பண்ணிட்டு அப்புறம் பேசுங்க.
சரி நான் கட் பண்ணிக்கிறேன் சரியாம்மா?
கம்முனு கரெக்ட் பண்ணிட்டு அப்புறம் பேசுங்க.
சரி தங்கம்.
அமைதியா இருங்க.
ம்.